எல்லார் வீட்டு வாசல்லையும் அழகழகாக கலர் கோலம் போட்டுட்டாங்க. கடையும் போட ஆரம்பிச்சிட்டாரு. பூக்கடைக்காரரும் வந்து நின்றுட்டார். இந்த கனகாம்பரம் பூவை பற்றி எத்தனை வருஷம் ஆச்சு, ரொம்ப வருஷம் கழித்து கனகாம்பரம் பூ அவர் கூடையில் பார்த்தேன். தம்பு தான் அர்ச்சனைக்கு வாங்கிட்டு வந்தான். அதில் வெத்தலை ஓட்டையாக இருந்துச்சு. அதனால் வாசல்லே கடை போட்டிருக்காரு, அப்புறம் என்ன போய் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருந்தேன். சரி வாங்க போனோம். ஆனால் இந்த தடவை உஷாராக அவன் வெத்தலையெல்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வந்தான். நான் இங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் அவன் வாங்குறத. அவன் ஃபஸ்ட்டு கவனிக்கல, அதுக்கப்புறம் என்னை கவனிச்சோன்னே அவனுக்கு வெக்கமாக போச்சு, சிரிச்சுக்கிட்டே வந்தான். இந்த ஐஸ் வண்டி வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? எயிட்டிஸ்லேருந்து வந்தவங்களுக்குன்னா நான் கரெக்டாக தெரியும். எயிட்டிஸ் பசங்கன்னா இருந்தீங்கன்னா அப்போல்லாம் ஐஸ்னால் இந்த ஐஸ் தான். அது மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. அந்த சவுண்டு கூட மாறவே இல்லை, அதே பாம்பான் சவுண்டோடு தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. கண்ணனை வந்து பூஜைக்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் அவர் வெளியில் கோயிலை விட்டு வெளில வந்து நான் பார்க்குறேன். பொறி கடைக்காரர் இன்றைக்கி ரொம்ப லேட்டு. அங்கே சாமி வர சத்தமே கேட்டுடுச்சு. இப்போ தான் கடையே போட்டுட்ருக்கிறார் அவர். நம்ம சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு பழகின ஒரு விஷயம் பஞ்சு மிட்டாய், அதுக்கே உண்டான கலர் இல்லாமல் வெள்ளை கலரில் போய்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் எதுக்கு? பொன்னியம்மன் கோயில் திருவிழாக்காக தான். பொன்னியம்மன் வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே மாரியம்மன் கோயிலுக்குள்ளே போய் வெளியில் வர்றப்போ மேலே அந்த கொடை மாட்டிக்கிச்சு. உடனே டக்குன்னு ஒருத்தர் மேலே ஏறி அதை அழகாக எடுத்து விட்டுட்டார். கொஞ்ச நேரம் அதனால் அங்கேயே சாமி நின்றுட்டு இருந்தது. ஒவ்வொருத்தர் வீட்டு வாசல்லையும் நின்று அர்ச்சனைக்கு நிதானமாக நின்று வருவாங்க. அதனால் நம்ம வந்து நம்ம வீட்டு வாசல்லேருந்தே சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாத்தியம் வாசிக்கிறதுக்கு எல்லாரும் வந்து நின்னாங்க. இவங்க எல்லாரையும் விட அங்கே ரெண்டு பொடி பசங்களை பாருங்களேன், அந்த விளையாட்டு ஜாமான் கடையிலேருந்து ட்ரம்ஸை வாங்கிட்டு வந்துட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தானுங்க. ஆனால் தாளத்தோடு அடித்தானுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டு வாசலுக்கு வந்துகிட்டு இருக்குது சாமி. வீட்டு வாசலுக்கு வந்தோன்னா நம்ம அர்ச்சனைக்கெலாம் கொடுக்கலாம். நல்லா அங்கேயே நிறுத்தி அர்ச்சனை பண்ணி தீபாராதனை காமிச்சு எல்லாம் நிதானமாக செஞ்சு கொடுப்பாங்க. இந்த சாமியை தூக்கிட்டு வர எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. பொன்னியம்மன் அவ்வளோ அழகாக ரொம்ப சிரித்த முகமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்கிற மாதிரி இருந்தது. தீபாராதனை காமிச்சு நம்மகிட்ட தட்டெல்லாம் நீட்டாக அழகாக எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து நிம்மதியாக கும்பிட்ட மாதிரி தான் இருந்தது. அறக்க பறக்கன்னா இல்லை, நிம்மதியாகவே நம்ம நின்று கும்பிடலாம் அந்த மாதிரி தான் இருந்தது. இதுலேயும் நமக்கு பத்தலைன்னா சாமியை கொண்டு போய் அங்கே கோயில்கிட்ட ஒரு மேடை இருக்கும், அங்கே உட்கார வச்சுருவாங்க. அங்கே போய் கூட நம்ம நிதானமாக நம்ம கும்பிட்டுக்கலாம்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் அலங்காரம். எவ்வளோ வெயிட் இருக்கும் இது. அதை எத்தனை பேர் தூக்கிட்டு வராங்க பாருங்கள். அந்த சாமி அங்கே கொண்டு மேடையில் உட்கார வைக்கிறதுக்காக திருப்பி பின்னாடியே அப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ தான் அவங்க உட்கார வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக. அங்கே வச்ச பிறகு நானும் தம்பும் திரும்பவும் போனோம். போய் சாமியை பார்த்து நிதானமாக நின்று கும்பிட்டுட்டு வந்தேன். பொன்னியம்மன் அழகாக அந்த வெள்ளி கவசம் சாத்தி சின்னதாக குட்டியாக அழகாக லட்சணமாக இருந்தது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கூட்டம் இன்னும் பெருசாக வரலையா, அதனால் அதுக்குள்ளே போய் பொரி வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லி நானும் தம்பும் வந்திருந்தோம். எங்கே கடை வச்சுருக்கீங்க நீங்கள்?
ஆ எம்எல்ஏ ஆஃபீஸ் அந்த வாணியம்பாடி.
நீங்கள் லேட் ஆகிடுச்சு போல இருக்கு இன்றைக்கி.
ஆ ஆட்டோ வரல.
பொரி வாங்க தான் வந்தோம். ஆனால் நான் முதல்ல வாங்கினது இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸு, குச்சி சிப்ஸ் அப்படிம்போம் இல்லையா, அந்த குச்சி குச்சியாக இருக்குமே அந்த சிப்ஸ் தான் முதல்ல வாங்கினேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுக்கப்புறம் தான் பொரியே வாங்கினேன். பொரியோட மிக்சர் சேர்த்து சாப்பிட்றது தம்புக்கும் அவங்க அப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் மிக்சர் கொஞ்சம் வாங்கினோம். அவர் வந்து மிக்சர் இல்லைன்னா இது மிக்சர் கொஞ்சம், காரா பூந்தி கொஞ்சம், அப்புறம் காரக்கடலை கொஞ்சம், அவர் இந்த பொட்டுக்கடலை முழு கடலையாக இருக்கும் இல்லையா அது கொஞ்சம், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்தாரு. நல்லா இருந்துச்சு. எத்தனை பேர் இந்த மாதிரி பொரியோட மிக்சர் சேர்த்து சாப்பிடுவீங்க? அது எத்தனை பேருக்கு பிடிக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி காம்பினேஷன் சொல்லுங்கள் எனக்கு. எனக்கு வந்து கடலையோடு சேர்த்து சாப்பிட்றது தான் பிடிக்கும். அன்றைக்கி வெறும் கடலை இல்லை, அதனால் நான் காரக்கடலை எனக்கு வாங்கிக்கிட்டேன். அவர் நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாரு. ஆனால் எனக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் நான் அன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த முந்திரி ஷேப்லலாம் பிஸ்கட் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து இங்கே பார்த்தேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்தது. அது இப்போ பார்த்தேன்னா ஓ இன்னும் இருக்குது போல இருக்குது அந்த பிஸ்கட்லாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். பூக்கரகத்துக்கு அலங்காரம் பண்ண பூ எடுத்துகிட்டு வராங்க. கூடையில் பூ எடுத்துக்கிட்டு வருவாங்க. இந்த பூவெல்லாம் வச்சு தான் அந்த கரகத்தையே வந்து அவங்க ரெடி பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த பூ வந்திருக்குது. லாஸ்ட் இயர் வீடியோவில் வந்து நான் போ போட்டிருக்கிறேன், பொன்னியம்மன் கோயில் திருவிழா வந்து போட்டிருக்கிறேன். அதில் வந்து என்னென்ன எடுத்துகிட்டு வருவாங்க, என்ன அதோட ஸ்டோரி எல்லாமே வந்து போட்டிருக்கிறேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு தரேன், அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாவோட முழு கதையுமே அதில் இருக்கும் உங்களுக்கு. இதை த பற்றி தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது கூட பூ வருது. லாஸ்ட் இயர் நான் ஒரு கூடை தான் பார்த்தேன். நான் வந்து கவனிக்காமல் விட்டேனா என்னன்னு தெரில. இந்த வருஷம் வந்து நான் ரெண்டு கூடையுமே பார்த்தேன். அதில் வந்து பூ எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லோரும் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் இந்த பூவும் அங்கே கொண்டு போய் அந்த பூ கரகத்துக்கு அது டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக தான் கொண்டு போகிறாங்க. அதை வச்சு தான் அலங்காரமே பண்ணுவாங்க. அந்த கரகமே ரெடி பண்ணுவாங்க. அந்த கரகமே ஃபுல்லாக பூவாலே தான் இருக்கும். அந்த கரகத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு குடத்துல பால் வச்சுருப்பாங்க. அந்த பால் வந்து திரும்ப மறுநாள் வந்து இந்த கரகம் எல்லாம் போய் திருவிழா முடிஞ்சு மறுநாள் காலையில் கொண்டு வந்து திரும்ப கோயிலுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டூ டேஸோ த்ரீ டேஸ் எனக்கு கரெக்டாக தெரில, அன்னைக்கு வந்து எடுப்பாங்க. அந்த பால் கெட்டே போகாது. லாஸ்ட் இயர் எனக்கு அந்த பால் வந்து கிடச்சிது. நான் எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்போ வச்ச பால் மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன், போக முடியல என்னால். தம்போட இந்த வருஷம் லெசனில் தான் வந்துச்சு கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம்னு. அவன்கிட்ட காமிச்சு இதுதான் ஒயிலாட்டம் பாரு அப்படின்னு. பசங்களுக்கு வெறும் பாடமாக படிக்கிறாங்களே தவிர கண்ணால் பார்க்குறது இல்லையா, அதனால் பாரு அப்படின்னு காமிச்சிட்டு இருந்தேன். பொன்னியம்மனுக்கு எவ்வளோ பெரிய மாலை கொண்டு வராங்க பாருங்களேன். அதை எத்தனை பேர் தூக்கிட்டு வராங்க. அதை வந்து ஒரே இதாக இல்லாமல் ரெண்டாக பிரித்து கொண்டு வராங்க. அதுக்கே எத்தனை பேர் தூக்கிட்டு வராங்க பாருங்கள். ஒவ்வொன்றையும் எத்தனை பேர் தூக்கிட்டு வராங்க பாருங்கள். செம்ம வெயிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் பார்க்க. ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பூக்கரகம் எடுத்துகிட்டு வர்றப்ப தீப்பந்தம் பிடிச்சிட்டு வரிசையாக நிற்பாங்க. குட்டி குட்டி பசங்க முதற்கொண்டு நிற்பாங்க. அதுக்காக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி கம்பி மாரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு நுனியில் வந்து துணி சுற்றி எண்ணெயில் டிப் பண்ணி எடுத்து இந்த மாதிரி அவங்க வந்து ப தீப்பந்தம் வந்து வரிசையாக நின்று பிடிப்பாங்க. அந்த கரகம் வரப்போகுதுனாலே இவங்க ரெடியாக ஆரம்பிச்சிருவாங்க. இதை வந்து அவங்க ஒரு வேண்டுதலாகவே செய்கிறதுனால குட்டி பசங்க முதற்கொண்டு அதை செய்வாங்க. பாருங்கள் எவ்வளோ பிரகாசமாக இருக்குது அந்த பாதையே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த பாதை வழியாக தான் பூக்கரகம் வந்து நமக்கு வெளில வரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளில வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் அவங்க கரெக்டாக அவங்க பிடிக்கிறாங்கனாலே வெளில வரப்போகுதுன்னு அர்த்தம். இங்கே பாருங்களேன், நிறைய பேர் வேண்டுதல் பண்ணிக்கிட்டு வரிசையாக அப்படியே படுத்துடுறாங்க. கையை நீட்டி அப்படியே படுத்துடுறாங்க. பூக்கரகம் அவர் எடுத்துகிட்டு வரையில இவங்களெல்லாம் தாண்டி போகிறப்ப அவங்களோட வேண்டுதல் நிறைவேறுங்கிறது நம்பிக்கை. அதனால் நிறைய பேர் வந்து இங்கே தலையில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு போய் அந்த மாதிரி வரிசையாக படுத்துடுறாங்க. பூக்கரகம் பாருங்கள் அழகாக வந்துருச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த கரகம் வர்றப்ப அது மேலே நிறைய பேர் பூ போடுறாங்க. மிளகு வந்து பொறிக்காரர் வச்சுருந்தார். எதுக்கு வச்சுருக்கீங்கன்னு கேட்டப்ப இந்த மாதிரி மிளகு தூவுவாங்க அது மேலே, அது ஒரு பழக்கம், அதுக்காக வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ தூவுறது தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தூக்கி தூக்கி எல்லோரும் வந்து பூ மிளகு இதெல்லாம் போடுறாங்க. எல்லோரும் வந்து கோரஸாக அந்த சா இதை வந்து சத்தமாக கோவிந்தா சொல்லிக்கிட்டே அந்த இதை தூக்கிட்டு வர்றப்ப அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அதை வந்து நான் அப்படி கிட்டக்க அப்படி பார்க்குறப்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நமக்கு ஒரு சிலிர்ப்பு வரும் பாருங்க அந்த இது அந்த தருணத்தில் அப்படி தான் இருந்துச்சு. இதில் நேரில் பார்க்குற அந்த இதுவே தனி தான். அது என்ன தான் சொல்லுங்கள், நம்ம வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னும் பிரமாதமாக இருக்கும். என்னால் எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அதை நல்லா காட்டணும்னு நினச்சேனோ அந்த அளவுக்கு தான் ட்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். ஓரளவு நான் வந்து இதை ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கெல்லாம். ஆக்சுவலாக அந்த பூக்கரகம் போகிறப்ப நான் மாடியில் தான் இருந்தேன். மாடியிலேருந்து தான் எடுத்தேன். எனக்கு கீழே பயங்கர ரஷ்ஷுங்கிறதுனால மாடியிலேருந்து எடுத்தேன். இன்னொருத்தங்க எடுத்து கொடுத்த வீடியோவை நான் இதில் இன்க்ளூட் பண்ணி தான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் நான் மாடியில் இருக்கிறது தெரியும். நான் மாடியிலேருந்து எடுத்ததுனால குறுக்க அந்த ஒயர்லாம் இருக்கிறதுனால கீழேருந்து எடுத்து அவங்களோட கிளிப்பிங்கை வாங்கிக்கிட்டேன். பூக்கரகம் போகிறப்பயே பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து சாமியும் கிளம்பிடுவாங்க. அந்த கொண்டு வந்தாங்க பாருங்கள் மாலை, அதை வச்சு சாத்தியிருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு?
இப்போ நேராக ஆற்றுக்கு கொண்டு போகிறாங்க. ஏன்னா அங்கே தான் பொன்னியம்மன் கோயில் இருக்குது. அங்கே இன்னும் விசேஷமாக இன்னும் பிரம்மாண்டமாக நடக்கும். ஆனால் என்னால் அந்த ரஷ்ஷில் அந்த நைட்டில் அந்த போக முடியல. அதனால் நான் போகலை. இங்கேயோட தான் நான் சாமி கும்பிட்டுட்டு நிறுத்திட்டேன். எனக்கு அந்த கிளிப்பிங்ஸ் வந்து அங்கே போனவங்க மூலமாக கிடச்சிதுன்னா நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதை இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அது அங்கே எப்படி நடக்குங்கிறது எனக்கும் தெரியாது. அதனால் ஏதாவது கிளிப்பிங்ஸ் கிடைக்குதான்னு பார்க்குறேன். கிடச்சிதுன்னா நானும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அதை. இன்றைக்கி இந்த திருவிழாவை நீங்களும் என் கூட சேர்ந்து நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.